Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து நவராத்திரியோட 6ஆம் நாள் இன்றைக்கி 6th டே இன்றைக்கி நவராத்திரியோட. அதில் வந்து இன்றைக்கி 6th டே பிரசாதம் நெய்வேத்தியமாக இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து பச்சைப்பயிறு சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது பச்சைப்பயிறு சுண்டல் பண்ண ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பச்சைப்பயிரை அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வாசனை வரும், கலர் மாற ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா வறுத்து விடுங்க. ஸ்டவ்வு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்து விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும். சுண்டல் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா வாசனை வருது. பச்சை பயிறு பார்த்திங்கன்னா வறுக்கும் போதே ஒரு வாசனை வரும், உங்களுக்கு தெரியும். வறுத்து பார்த்திங்கன்னா பாருங்கள், கலரும் நல்லா மாற ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், பருப்புலாம் ஒரு சிலர் வந்து ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த பச்சை பயிரை வந்து நல்லா கழுவி எடுத்து வந்துக்கலாம். இப்போது பச்சை பயிரை நல்லா கழுவி எடுத்து வந்துட்டு இப்போ அதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வந்து அதில் வந்து வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மூழ்கிற அளவுக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம குக்கரில் வந்து குக்கர் வச்சு ஒரு 4 விசில் வரட்டும். இப்போ வந்து ஒரு 4 விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஏர் போனதுக்கப்புறம் சுண்டல் செஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஏர் போயிட்டு நான் குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். தண்ணி இருக்குது, இந்த தண்ணியை வடித்து எடுத்து வந்துக்கலாம். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு தாளிச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நீங்கள் எப்பயும் போல் இத்தனோண்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. அதில் கருவேப்பிலையும் வரமிளகாய் நான் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா இன்னும் 2 வரமிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் குழந்தைங்களுக்கு சாப்பிட முடியும், வயசானவங்களுக்கு நல்லா சாப்பிட முடியும். இப்போது பச்சை பயிர் சேர்த்ததுக்கப்புறம் கிண்டி விடுங்க. இப்போது அதுலேயே வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் சுண்டலுக்கு வந்து அப்பயே உப்பு வேக வைக்கும் போது லைட்டாக உப்பு சேர்த்தேன். இப்போ வந்து அதில் வந்து கொஞ்சோண்டு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப வேண்டாம். இப்போது தேங்காய் துருவலும் உப்பும் சேர்த்து கிண்டி விடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட பச்சைப்பயிறு சுண்டல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை சுவாமிக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் எந்த நாள் வேணாலும் வைக்கலாம். இல்லாட்டி வந்து நவராத்திரி போது தான் செய்யணும்னு இல்லை. இது வந்து சாதாரணமே குழந்தைங்களுக்கு வந்து இந்த பருப்பு வகைகள் கொடுத்தா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை நீங்களும் நவராத்திரிக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நவராத்திரிக்கு பண்ணலைன்னா சும்மா வாரத்தில் ஒரு நாள் வந்து ஒரு ஒரு பருப்பாக செய்வோம்ல குழந்தைங்களுக்கு ப்ரோட்டீன்காக, அதே மாதிரி பச்சை பயிரும் நீங்கள் ஒரு நாள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.